அஸ்ட்ரோவேட் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். மிதுன ராசி நேயர்கள் ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாத பலன் எப்படி இருக்க போகுது? ஒரு போராட்டம் பின் வெற்றி அமைச்சு கொடுக்கக்கூடிய மாதமா இது இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு வேண்டியது கிடைக்கணுமா, அதுக்கான எஃபெக்ட் போடக்கூடிய மாசமா இது கிடைக்க போகுதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி தரப்போகுது. உத்தியோகத்துல இடைஞ்சல்கள் இருந்தாலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நட்பை சந்திச்சு மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கட்டிடம் வீடு கட்டி பாதியிலே நிக்குதுங்க, அது இந்த மாசம் தொடங்க முடியுமா அப்படின்னா இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல அதோட தொடர்ச்சி வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கட்டிட யோகத்தையும் ஏற்படுத்தி தரப்போகுது. திருமணம் சார்ந்த பிரச்சனைகள்ல முன்கவனமா இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, வாங்க விரிவா பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்கள் ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் எப்படி இருக்கு? அதாவது மிதுன ராசி நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, எல்லாரையுமே புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் நிறைஞ்சவங்க. மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது மிருகஷீரிடம் மூணு நாலு, திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு இந்த நட்சத்திரங்களை கொண்டவங்க மிது மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி இந்த ராசி தொடங்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்காருங்க. ஆறாம் இடத்துல நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானம் சொல்லுவோம். ஸோ ஒரு போட்டிகளாக இருக்கட்டும், ஒரு பிர ஒரு வழக்காக இருக்கட்டும், ஒரு தே ஒரு பிர பதவி சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், ஈஸியாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. சில பேர் வந்து வீண் அலைச்சல்களை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால எந்த ஒரு தகவலையும் சரி பார்த்துட்டு போகிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் ஜாதகருக்குன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உஷ்ணம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகளும் அதிகமாக இந்த தலை தலைமுடி அதிகமாக கொட்டுது, தலையில வலி அதிகமாக இருக்கிறதையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறதுனால அதுக்கேற்ற உணவுகளை எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ ரெண்டாம் இடத்துல செவ்வாய். இவ்வளோ நாளாக சாஃப்டாக பேசினவங்களே இப்போ என்னன்னு கேட்குறதே அதட்டி கேட்குற மாதிரி இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து வீரமான கிரகம், செவ்வாய் வந்து ரொம்ப சவுண்டு. ஸோ வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கும் போது கொஞ்சம் நிதானிச்சு நீங்கள் பேசுகிற தோணே கொஞ்சம் கம்மி பண்ணி பேசுறது சிறப்பாக இருக்கும். ஸோ சிலர் சொல்லுவாங்க ரெண்டுல செவ்வாய் வந்தால் செவ்வாய் தோஷம் இருக்கும்ன்ட்டு. அது கோச்சார செவ்வாய்க்கு தற்காலிகமான பாதிப்புகள் தான் தருமே தவிர மிகப்பெரிய பாதிப்புகள் தராது. அதுவும் மிதுன ராசிக்கு ஆறு பதினொன்னுக்கு உண்டானவர் ரெண்டுல உட்காந்துருக்காரு. யோகத்தை தரப்போது. நீண்ட நாளா எனக்கு இப்படிப்பட்ட ஒரு ஜாப் தான் வேணும் அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு நற்செய்தி காத்துட்டு இருக்கு. ஸோ பொருளாதாரம் ரெண்டாம் அதிபதி ஐந்தில், பொருளாதாரம் திருப்திகரமா இருக்க போதுங்க. அதிக செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாலே போதும். இந்த மாதம் சொல்லும்போது லக்னாதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் இணைஞ்சிருக்கிறது வீண் விரயங்களை அதிகமாக ஏற்படுத்தி தரப்போது, வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தி தரப்போது. உங்களுக்கு முன்னாடியே வீடியோ வந்துட்டனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்தது குழந்தைகள். குழந்தைகள் வழியில சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா சிலருக்கு வந்து கரு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்போது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பிள்ளைகளால் யோகத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. அதே நேரத்தில் பிள்ளைகளுடைய கவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, இல்லைனாலும் ஒரு கண் செக்கப் பண்ணிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். கண்ணு நரம்புகள் இது சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்க்கிறதுனால கவனம் தேவை. கல்வி நான்காம் இடத்துல கேது. கல்வி வந்து நம்ம படிக்கணும்னு உட்கார்ந்தாலும் நிறைய தடைகள். இப்போ ஃபோன் ஒரு சவுண்டு வந்துடும், டிவி ஒரு சவுண்டு வந்துடும், இல்லை அம்மா ஒரு வேலை சொல்லியிருந்தாங்க, நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கிறனால கண்டிப்பாக நம்ம வீட்டில் லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு அவருடைய மூலமந்திரம் சொல்லி பதநீர் வச்சு வழிபாடு செய்கிறது கல்வி தடையை நீக்கி கொடுக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி கல்வியில் இருக்கக்கூடிய பிஹெச்டி இந்த சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய ப்ராஜெக்டாக இருக்கட்டும், உங்களோட க இதுவாக இருக்கட்டும், கொஞ்சம் கவனித்து கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். எக்ஸாமினேஷன் இந்த மாதம் எழுதக்கூடியவங்க கண்டிப்பாக ஹயக்ரீவரை வழிபாடு பண்ணிட்டு எழுதுங்க, நல்ல மதிப்பெண் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொத்து சொத்து சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா புதிய சொத்துக்களை வாங்கணும்னு ஒரு ஐடியா இருக்கக்கூடியவங்க கோச்சார ரீதியான விஷயங்களை லோன் போட்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுது. ஜனன ஜாதகத்துல சொத்து யோகம் இருக்கா, யார் பேர்ல பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு பண்றது இன்னும் சிறப்பு தரும். உத்தியோகம் மிக சிறப்பா இருக்க போது, பதவிகள் சார்ந்து வரப்போகுது. ஆனாக்கா வீண் அலைச்சல்கள், வீணா அதாவது ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க அது யூஸ்ஃபுல்லான்னு பார்த்துட்டு பண்றது சிறப்பாக இருக்கும். இல்லை நீங்கள் எல்லாம் கண்முழிச்சு அதுக்கான ஒர்க் பண்ணி கொடுக்கும்போது அதை அசால்ட்டாக எடுத்து வைக்கும்போது கோபங்கள் அதிகமாக வரும். ஸோ உங்களுடைய ஒர்க்கில் கவனம் தேவை. அடுத்தது திருமணம். திருமண பேச்சுவார்த்தைகள் ஏழாம் அதிபதி பன்னிரெண்டுல இருக்காரு. திருமண பேச்சுவார்த்தைகள் வந்து மிகுந்த கவனத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். ரெண்டுல செவ்வாய், பன்னெண்டுல ஏழாம் அதிபதி, சுக்கிரன் ஆறுல, கலத்திராதிபதி ஆறுல. ஸோ இந்த மு இந்த மாதிரியான ஒரு க கோச்சார ரீதியில இருக்கும்போது மிதுன ராசி மிதுன லக்கணம் திருமண பேச்சுவார்த்தையில நிதானமாக ஹேண்டில் பண்றது சிறப்பா இருக்கும். ஸோ ஒரு திருமணத்துக்கு தோஷத்துக்காக கோவிலுக்கே போனாலும் இன்னைக்கு அந்த கோவில் க்ளோஸ்டு, அந்த மாதிரி தடைகளை சந்திக்கிறதே இருக்கும். ஸோ அதனால இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா சரியா சொல்லணும் அப்படின்னாக்கா பதினெட்டாம் தேதிக்கு மேலே திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் கவனிச்சு எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதே போல வாழ்க்கை துணையோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நன்மை ஏற்படுத்தி தருங்க. அமைதி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பல விஷயத்துல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த மாதம் வந்து சில டென்ஷன்கள் இல்லற வாழ்க்கையில சந்திக்க தான் போறீங்க. புதிய செலவுகளை எடுத்துட்டு வர போறாங்க. ஸோ அது கணவராக இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, உண்மை அதாவது தேவையில்லாத செலவுகளும் நியாயமான செலவுகளா இருக்கிறதுனால அதை என்ன ஜீர்ணிக்க முடியாத மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த லக்ஷ்மி வழிபாடுகள் செய்யும் போது அந்த தனத்துக்கு உண்டான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா அந்த விஷயத்தை முடிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடிக்க முடியும். ஏன்னா செவ்வாய் வந்து லாபஸ்தான அதிபதி, உங்களுக்கு கண்டிப்பா தன வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் தொழில்னு சொல்லும்போது பத்தாம் இடத்துல ராகு ராகு இருக்கிறதுனால நிறைய இன்னும் இன்னொரு தொழில் செய்யலாமா, கிளை தொழில் செய்யலாமா, இந்த மாதிரி எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் கழிச்சிட்டு இருக்கிற தொழிலில் முழு கான்சன்ட்ரேஷனோட பண்ணுறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஸோ இவ்வளோ நாளாக ராகு பத்தாம் இடத்துல இருந்து குருவை பார்த்துட்டு இருந்ததுனால ஃபினான்ஷியலாக சில விஷயங்களில் வந்து பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, இல்லை லேபர்ஸ் மூலயமா சந்திச்சிருப்பீங்க. இது வந்து இப்போ குருவும் வக்கரம் ஆயிட்டனால ராகு குருவுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் குறைவை ஏற்படுத்தி கொடுத்து அவங்களே உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தர போகிறாங்க. ஸோ மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து மகிழ்ச்சியான விஷயங்கள் அதிகமாக இருந்தாலும் அலைச்சல், செலவு இந்த ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கிறது சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு மேலும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு சிவபெருமானுடைய வழிபாடு, பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க பிறந்த கிழமை அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போயிட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய அகல் வச்சு நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. மூதாதையர் வழி கர்மாவையும் கழிச்சு கொடுத்துரும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கான வெற்றிக்கான வண்ணம் பார்த்தீங்கன்னாக்கா ஆரஞ்சு கலர் வண்ணம். இந்த மாதம் வெற்றிக்கான எண் ஒன்று. நன்றி.